ரிசப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க புருஷனுடைய ரெண்டாவது ராசி தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க கடுகளவு கூட அடுத்தவங்கள கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சி நினச்சி ஒவ்வொரு நிமிஷத்தையும் களை கடக்கக்கூடியவங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்தை முடிக்காமல் வெளியே வர மாட்டாங்க அப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த ராசிக்கு நாற்பது வயசுல ராஜயோகம் ஆயுசுக்கும் கடன் இருக்காது வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா அது என்னன்னு பார்க்கலாம் ஆண்டவனே துணை ஆண்டவனை தவிர்த்து வேற எதுவுமே இல்லைங்கிறது ரிசபம் தான் புரட்சிகரமான முடிவுகளை எடுக்க தெரிஞ்சவங்க எதுவுமே மூடி மறைச்சு பேச தெரியாது நமக்கு தெரிஞ்சதெல்லாம் உண்மை நேர்மை இதை வெளிப்படையா செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும் இதனால நமக்கு கஷ்டம் வருதோ இல்ல மத்தவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வருதோ அது எப்படி வந்தாலும் பரவாயில்ல இப்போதைக்கு அந்த உண்மையை பேசி ஊசி போட்ட மாதிரி வழியை தாங்கிட்டு போயிடலாம்ப்பா அதை மறைச்சி பொய் பேசி அதுக்கு ஒரு போய் பேசி நம்ம இப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே போனோம் கடவுள் நம்மள மன்னிப்பாரா பெரிய தண்டனை கொடுத்துருவாருப்பா இப்படி சின்ன பிள்ளைங்க மாதிரி தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு தெய்வம் எல்லாமே அப்படின்னு வள வாழக்கூடியவங்க வாழ்க்கையில் எவ்வளவு தான் அடிமட்டத்தில் வாழ்ந்தாலும் சரி தான் கஷ்டப்பட்டாலும் சரி உண்மையாக உழைச்சி ஒருவாய் கஞ்சி குடித்தாலும் பரவாயில்ல நிம்மதியாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க ஆனால் உங்களுக்கு நிம்மதிங்கிறது ஒரு நாளாவது இருந்திருக்கா எப்படி சீரழிஞ்சிட்டு இருக்கீங்க ரிஷப ராசிக்காரங்களா தான் நமக்கு நல்லது நடக்கப் போகுது பேருக்கு தான் சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக வச்சுருக்கோம் எல்லாரும் சொல்கிறாங்க ஒருத்தருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லபடியாக இரு அதனோட வாழ்க்கை ரொம்ப சீரும் சிறப்புமா அசுரருடைய தலைவன் ஒருத்தர் வந்துட்டு நம்ம இருந்தாலே போதும் சகல வந்துட்டு மேம்பாடு உண்டுன்னு இல்லையா அவரே என்ன பிரயோஜனம் மற்றவங்களுடைய கண்ணுக்கு அப்படிதான் இருக்கும் அவனுக்கெல்லாம் என்னடா குறை ஜாலியா இருக்கா எல்லாமே கிடைச்சிருக்கு இவளுக்கெல்லாம் என்ன குறை எல்லாமே இருக்கு அப்பேற்பட்ட சொத்து பத்து அப்பேற்பட்ட நகை நட்டு அடடா சொத்து வாங்கி இருக்காங்க, இந்த சொத்து வாங்கி இருக்காங்க, என்னங்க கொஞ்சம் தான் இருங்களேன் ஏன் அந்த மாதிரி தான் இருக்கு நிறைய வடிவேலோட காமெடி செட் ஆகும் போல் ரிசபு ராசிக்காரங்க இப்படி நம்மளை வந்து புரளி பேசுறதுக்கு ஒரு நியாயம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க பேசி தொலைங்க ரிசபத்துடைய மனநிலை இப்படி தான் இருக்கும் உனக்கு பேசுறதுனால சந்தோஷமாக பேசிட்டு போ சொந்த எல்லாம் அப்படியே அவன் பேசுகிறான்னு கொஞ்சம் பில்டப்பாக கொடுத்து வச்சுருப்பீங்க ஏன்னா மற்றவங்களை கொஞ்சம் வெறுப்பேத்தி பார்க்குறதுல ஒரு சந்தோஷம் மனசில் ரணமாக இருக்கியா ஆனால் உன்னையே நான் கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கேன் பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை சந்தோஷமாக போ இருக்கீங்க என்னோட கஷ்டமான மனநிலையை மனநிலையாவது சொன்னா நம்பவா போற அப்படின்னு தான் எல்லா விஷயத்திலையும் அடங்கி போயிட்டு இருப்பீங்க அப்படிப்பட்ட ரிசபராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுங்கிறத பார்க்கலாம் ரிசப ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகுறதுங்கிறத பார்க்கலாம் ரிசப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் வர்றாருங்க ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது என்ன தனஸ்தானம் ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது தனஸ்தானம் இந்த தனஸ்தானத்திற்கு குரு பகவான் வர்றது பொண்ணையும் பொருளையும் தர்ற இடமா தாங்க இருக்குது குரு பகவான் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பதினொன்றுக்கு கூடிய லாபாதிபதி அப்படிங்கிறதுனால லாபாதிபதி தனாதிபதி வீட்டுக்கு வர்றாரு அப்போது புதன் அப்படிங்கிற வீடு வந்து டிஜிட்டல் இன்னோவேஷன் வீடு அந்த வீட்டில் வந்து குரு வரும்போது என்னெல்லாம் பலன்கள் ஏற்படும்னா உங்களுடைய தொழில் அபிவிருத்தி அடைஞ்சு இந்த ஃபோஸ்ட் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் அந்த போ அது போல் சோசியல் மீடியால எல்லாம் நீங்கள் பெரியால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது தனஸ்தானம் தனஸ்தானத்தில் குரு பகவான் வரும்போது அந்த பொன்னர் மேனியன் பொன்னான பலன்களை தருவாங்க நன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க குரு வந்தால் தங்கம் வந்த மாதிரி தான் அப்போது தங்கம் வாங்க ராசிக்காக வாங்க ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ரெண்டாம் இடத்துக்கு குரு அஞ்சாம் பார்வையாக ஆறாம் இடத்த பார்க்கறாரு ஆனால் சத்ருஸ்தானத்தை பார்க்கறாரு ரெண்டாம் இடத்து குரு ஏழாம் பார்வையா எட்டாம் இடமாக்கப்பட்ட ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறாரு ஆயுள் பாவத்தை பார்க்கறாரு ரெண்டாம் இடத்து குரு ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்குறாங்கிறது தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் பார்க்கும்போது நிறைய தொழில் அபிவிருத்திகள்லாம் ஆகும் வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு பணி கிடைக்க குரு பகவான் அருளால் வேலைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னா சத்ரு எதிரிகள் உங்களை யாரெல்லாம் வந்து எதிரிகளாக நினைக்கிறாங்களோ அவங்க அவங்க எல்லாமே நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க என்ன யார் வேணாலும் எதிரியா நினச்சிட்டு போ அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது நான் எதிரியா யாரை நினைக்கிறேனோ அவன்தான் எனக்கு எதிரின்னு நீங்க நினைச்சுக்கோங்க தான் உங்கள் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் நான் யாரையாவது எதிரின்னு நினைக்கணும் எப்படி நான் நினைப்பேன் ரிசப ராசிக்காரர்கள் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க எந்த ஒரு விஷயத்தையுமே முடிவு பண்ணாமல் பண்ணாதீங்க கோடி கோடியாக கொட்டி கொடுக்கிறத இருந்தாலும் சரி மற்றவங்க போலப்ப ஒரு நாளும் நீங்கள் கெடுக்க மாட்டீங்க இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த ரிஷப ராசிக்காரங்க நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்லாவே நடக்க போகுதுங்க எதுக்காகவும் நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேசக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க நான் முன்னாடியே சொன்னது தான் முன்னே விட்டு பின்னாடி ஆஹா ஓஹோன்னு பேசினாலும் சரி அட் இவங்க என்ன அப்படிங்கிற மாதிரி பேசினாலும் சரி இந்த ரெண்டு விஷயத்தினால இனி வரக்கூடிய இந்த குரு பலனால் வாயடித்து போய் நிற்பாங்க எல்லாமே நல்லா இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லைப்பா அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு வரப்போகிறீங்க மரியாதை கொடுத்தவங்களுக்கு சரி மரியாதை கொடுக்காதவங்களுக்கு சரி நம்மளை கொஞ்சம் பார்த்தவங்களுக்கு சரி ஒதுக்கி வச்சவங்களுக்கு சரி எல்லாருக்குமே கொஞ்சம் அதிகமாகவே வைத்தறிச்சல் படக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போகிறீங்க அப்படியாமா நிஜமாகவே என்னோட கஷ்டம் தீருமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க கண்டிப்பாவே தீரக்கூடிய நாள் வந்துருச்சு எதுக்காகவோ இனி நீங்கள் கவலைப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது உங்களோட ராசியில் குரு நுழையிறதுனால உங்களுக்கு அடுத்தபடியாக புதன் பகவானும் அவரோட சொந்த ராசியான மிதுன ராசியில் நுழையிறதுனால பத்ரராஜ யோகம் உருவாகி இருக்குது இப்போ இந்த யோகம் இன்றைக்கி உருவானது கண்டிப்பாக இனி உங்களுக்கு நல்ல நேரம்தான் இதனால் நூறு வருஷம் கழித்து இதே நா நேரம் உங்களுக்கு உருவாகிருக்கு இந்த ராஜயோகங்கள்னால தாக்கம் எல்லா ராசிக்கும் காரங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமா இருக்க போகுது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அதுல உங்களுடைய அதிபதியான பகவானால தான் யோகமே இருக்குது உங்களுடைய யோகம் இல்லாம போயிருமாங்க அட்டகாசமான யோகம் அற்புதமான யோகம் உங்களுக்கு தான் கிடைக்க போகுது குறிப்பா இந்த ரெண்டு தொழில் யோகத்தினால நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க ஒரே வேளையில் உருவாகக்கூடிய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அதிர்ஷ்டத்தை நீங்கள் அள்ள போகிறீங்க வாழ்க்கை போராட்டம் போராட்டம் கஷ்ட நஷ்டம்னு இப்படியே வாழ்க்கை இருக்குது நீங்கள் சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருக்குது இப்போ எல்லாரும் சொல்லுவீங்க இது எல்லாமே நடக்குமா கட்டாயம் நடக்கும் பொத்தம் பொதுவாக சொல்கிறது இல்லை உங்களுடைய ராசியில் உங்களுடைய அதிபதியால் உருவாக கூடி உருவாகி இருக்கக்கூடிய இந்த யோகத்தினால உங்களுடைய நிலையில் மாற்றம் உயர்வு முன்னேற்றம் நினச்ச வச்சதி எல்லாமே நடக்கும் வேலையில் இருக்கீங்களா தனியார் துறையோ துறையோ இல்லாமல் தினக்கூலி வேலை பார்க்குறேன் உங்களுடைய தினக்கூலியிலிருந்து ஒரு தொழில் வைக்கிறதுக்கோ இல்லை நல்ல வேலைக்கு போறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்க அதே மாதிரி நீண்ட காலமாக நிலுவையில் இருக்க அவங்க வேலை எல்லாமே வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போறீங்க ஆனால் அந்த வேலை முடிஞ்சா போதும்டா இளும்பறியாவே இருக்குது இந்த நிலை இனி இல்லைங்க அதே மாதிரி சமுதாயத்தில் அவங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது நிறைய பணத்தை சே மிக்க முடியும் அடுத்தடுத்த யோகிறது வேலையில வணிகத்துல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க வேலை பார்க்குறவங்களுக்கும் உயர்வு கிடைக்கும் நிலுவையில் இருக்கிற வேலை எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க குடும்பத்தோட நல்ல நேரத்தை செலவிடுற மாதிரி மதிப்பு மரியாதை அதிகமாகிற மாதிரி வணிகத்தை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் லாபத்தை ஏற்படுத்தும் நிதி ரீதியாக சிறப்பாக இருக்க போகிறீங்க ஆரோக்கியம் மேம்படுது வருமானத்தில் உயர்வு புதிய வருமானத்தை உருவாகிறதுக்கான ஆதாரங்களை உருவாக்க போகிறீங்க தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா ரெண்டு மூணு தொழில் வைக்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு சைடில் ஒரு பிசினஸ் பார்ட் டைம் ஜாப் மாதிரி பார்க்கறதுக்கு இந்த மாதிரி உபரி வருமானம் கூட இருக்குதுங்க பணத்துக்கு பஞ்சமே இல்லை படாத நிலையில் மாற்றம் பண்ண போகுதுங்க இந்த வருஷம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தோட உச்சம்னே சொல்லலாம் வணிகர்களாக இருக்கீங்களா தொழிலதிபர்களாக இருக்கீங்களா வணிகத்தை விரிவு செய்கிறதுக்கும் தொழிலை விரிவு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிருக்கு எதிர்காலத்தை லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்க பார்க்கக்கூடிய நேரம் அமைய போகுது ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டே இருக்க பலன் கிடைக்காம இருக்க எத்தனை தான் உழைச்சாலும் முன்னேறதுக்கான வாய்ப்புகளே இல்லாம இருக்கு உங்களுடைய உழைப்புக்கு மத்தவங்க அங்கீகாரி அங்கீகாரம் வாங்கிட்டு போன நேரம் மாறப்போகுது முயற்சியில் கூட உங்கள் முயற்சி தான் அதிகமாக கிடைக்க போகுது உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இருக்குங்க உழைப்புக்கேற்ற உயர்வு இருக்கு உண்டு இல்லையா அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக பங்கேற்க போகிறீங்க நீண்ட நாட்களாக அவங்கள மனசில் வச்சிட்ருந்த ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய அதிபதியை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய ராசியில் உச்சத்தில் இருந்துட்டாலே பலன்கள் அப்படிங்கிறது கொட்டோ கொட்டோன்னு கொட்டுங்க அந்த மாதிரி தான் இவரை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் பொருளாதாரம் கா காதல் உறவுகள் மகிழ்ச்சி இது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக போகுது ரிஷபம் இத்தனை நாளா பார்க்க முடியாத ஒரு சுபயோகமான வாழ்க்கையை வாழ போறீங்க அதாவது உங்களுடைய அதிபதி அப்படினாவே பாசிட்டிவான கிரகம் உச்சத்துக்கு ஒரு யோகம் பரிவர்த்தனைக்கு அந்த மாதிரி யோகம் கிடைக்க போகுது ஸோ உங்களுக்கு கொடுக்கறதுனால பெரிய அதிர்ஷ்டத்தை இப்ப அனுபவிக்க போறீங்க எதை நினைச்சு கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை ரிசபராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக இருக்க போகுதுங்க